தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் ஒவ்வொரு தொகுதியும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சர் யாருன்னு அந்த வகையில நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி திருவாரூர் சட்டமன்ற தொகுதி. திருவாரூர் அப்படின்னோடனே உங்க எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? திருவாரூர் தேர் வரும். டெல்டா மாவட்டத்தில் மிக முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த திருவாரூர் சட்டமன்ற தொகுதிக்கு நிறைய பெருமைகள் இருக்கு. அதை பத்தி நம்ம பின்னாடி பேசுவோம். அதுக்கு முன்னால Tamil Nadu இந்த அளவுக்கு சீரழிந்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஊர்ல பிறந்த ஒருவர் தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அவருடைய பூர்வீகம் ஓங்கோல், ஆந்திராவில் இருந்த ஊராக இருந்தாலும் அவருடைய பிறந்த ஊர் திருவாரூர் பக்கத்தில் கூட திருக்குவளை. அவர் தான் திராவிடம்னு சொல்லி தமிழ்நாட்டை வந்து தமிழர்களை இத்தனை நாட்களாக ஏமாற்றி ஆட்சி புரிஞ்சிருக்காரு அப்படின்னு நிறைய அரசியல் நம்ம பேசிட்டோம். அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் திருவாரூர் தேருக்கு எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு திருவாரூர்ல இருக்கோ, அதே போல திருவாரூர் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு ஒரு விடயம் ஞாபகத்துக்கு வருதுன்னா மனுநீதி சோழன். இப்போ நம்ம எல்லாம் சிலப்பதிகாரம் படிச்சிருப்போம். அந்த சிலப்பதிகாரத்துல வர மனுநீதி சோழன், அதாவது பசுவுக்காக அந்த தேரினுடைய சக்கரத்துல வந்து தன்னுடைய பெற்ற மகனையே ஏற்றி கொன்ற ஒரு சோழன் மனுநீதி சோழன் அப்படின்னு பேர் எடுத்தாரு. அந்த சோழன் ஆண்ட ஊரும் இதுதான். அந்த சோழன் ஆண்ட ஊரை தான் இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டுட்டு இருக்காங்க. 2011ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பின் போது தனி தொகுதியாக இருந்த திருவாரூர் வந்து பொது தொகுதியாக மாறினது. இந்த தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த திருவாரூர்ல தியாகராஜருடைய கோவில் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திருவாரூர் வந்து தமிழ்நாட்டினுடைய 168வது சட்டமன்ற தொகுதி. இந்த திருவாரூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள் பார்த்தீங்கன்னா திருவாரூர் வட்டம், குடவாசல் வட்டம், அதுக்குள்ள பகுதிகள், நீடாமங்கலம் தாலுகா அதுக்குள்ள பகுதி மற்றும் கூத்தாநல்லூர் நகராட்சி, இந்த பகுதிகள்லாம் இருக்கு. இது நிறைய கிராமங்களை சார்ந்த பகுதிகள். விவசாயம் தான் இதனுடைய முதன்மையான தொழில். இந்த தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா மொத்த வாக்காளர்கள் 2,66,159 வாக்காளர்கள். அதில் ஆண் வாக்காளர்கள் வந்து 1,30,716, பெண் வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1,35,421 பெண் வாக்காளர்கள். மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவர்கள் வந்து 22 பேர் இருக்காங்க. இது வரைக்கும் இந்த திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில திமுக வெற்றி பெற்றது 8 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. காங்கிரஸ் 2 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 4 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. Karunanidhi அவர்கள் 2 முறை வெற்றி பெற்ற தொகுதியும் இதுதான். அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் இந்த தொகுதியில அதிமுக வென்றதே கிடையாது. அதிமுக ஒரு முறை கூட இந்த தொகுதியில வென்றது கிடையாது. 2016 சட்டமன்ற தேர்தல் 2016 திமுக கூட்டணி கட்சிகளோடு போட்டியிடுறாங்க. அவங்க எப்போதும் கூட்டணியோட தான் போட்டியிடுவாங்க, தனித்தே போட்டியிட மாட்டாங்க. அந்த வகையில் 1,21,473 வாக்குகளை திமுக அங்க பெறுது. கிட்டத்தட்ட 61.73 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. இந்த 61.73 விழுக்காடு வாக்குகள் இப்போதும் திமுக இருக்கான்னு கேட்டா இல்ல. அதை உடைச்சாச்சு. அது எப்படி உடைச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்ப்போம். அங்க அதிமுக 53,107 வாக்குகள், 26.99 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. சிபிஐ அப்ப வந்து மக்கள் நல கூட்டணியில போட்டியிடுவதனால 13,158 வாக்குகள், 6.69 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு தனித்து களம் கண்டாங்க. அதுல 1787 வாக்குகளை பெறாங்க. 0.91 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. naam tamilar katchi முதல் தேர்தல் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம். ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்னம் கொடுத்தாங்க. இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினதுனால அவங்களுக்கு என்று விவசாய சின்னம் உறுதியாயிடுச்சு. முதல் தேர்தலில் 0.73 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் 1427. அங்கே பிஜேபியும் போட்டியிடுது, 1254 வாக்குகளை பெறாங்க. அதற்கு அடுத்ததாக திருவாரூர் நாடாளுமன்ற தேர்தல். இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர்ல சிபிஐ போட்டிடுறாங்க. அதாவது திமுக கூட்டணியில 1,07,632 வாக்குகளை பெறுறாங்க. கிட்டத்தட்ட 52.22 விழுக்காடு வாக்குகள். அங்க 61 விழுக்காடு, இந்த தேர்தலில் 52 விழுக்காடு, கிட்டத்தட்ட 9 விழுக்காடு வாக்குகள் திமுக கூட்டணி குறைஞ்சிருச்சு. அதுக்கடுத்து அதிமுக 65,186 வாக்குகள், 31.63 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. naam tamilar katchi 7,943 வாக்குகள், 3.85 விழுக்காடு வாக்குகள் தனித்து களமாடுறாங்க. அப்ப அந்த தேர்தலில் ஒரு சின்னம் கரும்பு விவசாய சின்னம். மக்கள் நீதி மய்யம் ஒரு நடிகருடைய கட்சி 4,202 வாக்குகளை பெறாங்க, 2.03 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. அதற்கு பின்பாக இடைத்தேர்தல் வருது. தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் ஐயா Karunanidhi அவர்களுடைய இறப்புக்கு பின்னால வரக்கூடிய தேர்தல், அதனால இடைத்தேர்தல் வருதுங்க. அதுல திமுக கூட்டணியில போட்டிடுறாங்க. அப்ப நேரடியாக திமுக போட்டிடுறாங்க. அப்ப 1,17,616 வாக்குகளை பெறுறாங்க, 57 விழுக்காடு வாக்குகள். இங்க அதிமுக 53,045 வாக்குகளை பெறுறாங்க, 25.71 விழுக்காடு வாக்குகள் இரட்டை சின்னத்துல வெற்றி பெறாங்க, அங்க போட்டிடுறாங்க. அதற்கடுத்து அதிமுக இருந்து பிரிஞ்சு போனார்ல ஒருத்தர், ஆமா மூக்க, நீங்க ஒன்னே ஆமா மூக்கன்னா உங்க மூக்கெல்லாம் நான் பார்த்து கிண்டல் பண்ணல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அங்க போட்டிடுறாங்க. பரிசு பெட்டி 19,133 வாக்குகள், 9.27 விழுக்காடு வாக்குகள். அதாவது இந்த டிடிவி தினகரனுக்கே ஒரு வரலாறு பேசலாம். வந்தாரு, தனிச்சு நின்றாரு, அப்புறம் நான் ஜெயிப்பண்டாரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னா அம்மாவினுடைய தொண்டர்கள்லாம் என் பக்கண்டாரு, கடைசியா போயிட்டு இப்போ திமுக கூட போயிடுவாருன்னு நினைக்கிறேன் கூட்டணிக்கு, பார்ப்போம். அடுத்து naam tamilar katchi 8,144 வாக்குகள், கூட்டணி கிடையாது, ஓட்டுக்கு காசு கிடையாது, இந்த டோக்கன் கொடுக்குற சிஸ்டம், இந்த அண்டா கொடுக்குற சிஸ்டம், குண்டா கொடுக்குற சிஸ்டம், இந்த கொலுசு, வளையல், ஸ்மார்ட் போனு இதெல்லாம் கொடுக்க எதுவுமே கிடையாது. மக்கள்கிட்ட நேரடியாக போறாங்க, கொள்கைகளை சொல்றாங்க, ஏன் வாக்களிக்க வேண்டும்னு பேசுறாங்க, மக்கள் வாக்களிக்கிறான். 8,144 வாக்குகளை பெறாங்க, 3.95 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. மக்கள் நீதி மய்யம் நாம் தமிழர் கட்சியை விட 4,000 வாக்குகள் கம்மி, 4,251 வாக்குகள் தான். ஒரு நடிகர்கள் கட்சி, டார்ச் லைட்டு, அவ்வளவுதான். அந்த டார்ச் லைட்டு இப்போ எங்க போயிருக்கு? ஒத்த சீட்டுக்காக, ராஜ்யசபா சீட்டுக்காக திமுக கூட்டணிக்கு போயிடுச்சு. அதுக்கடுத்து 2021 திருவாரூர் சட்டமன்ற தேர்தல், இதுல திமுக கூட்டணி சார்பாக போட்டிடுறாங்க. 1,08,906 வாக்குகளை பெறாங்க, 52.29 விழுக்காடு வாக்குகள். அதிமுக 57,732 வாக்குகளை பெறாங்க, 27.72 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. இங்க நாம் தமிழர் கட்சியை பாருங்க, 26,300 வாக்குகள். இதை தான் நம்ம பார்க்கணும். அதாவது பாருங்க, 8,000 இருந்த நாடாளுமன்றத்தில் இருந்த வாக்கு அவங்களுக்கு வந்து 26,000 வாக்குகளாக போயிருக்கு. 26,300 வாக்குகள், 12.63 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. ஒரு நடிகருக்கான கட்சிக்கு மக்கள் வாக்களித்தது வெறும் 4,068 வாக்குகள், 1.95 விழுக்காடு தான்.
அதற்கு அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வருது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் வருது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் சிபிஐ வந்து 98,365 வாக்குகளை பெறுறாங்க, 51.5 விழுக்காடு. அதிமுக 43,847, 22.97 விழுக்காடு வாக்கு. இங்கே naam tamilar katchi 24,782 வாக்குகள். பர்சன்டேஜ் பாருங்க, 12.97 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. பிஜேபி 19,972 வாக்குகள், அவர்கள் 10.46 விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. இப்போ 24 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா விவசாயம். இங்க விவசாயத்தை முதன்மை தொழிலாக கொண்டு தான் அங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் விவசாயம் பண்றாங்க. இப்போ காவிரி பிரச்சனை தொடர்ச்சியாக இந்த காவிரி பிரச்சனை, காவிரி சிக்கல் இந்த டெல்டா மாவட்டத்துக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கு. இதுவரைக்கும் ஆண்டவர்களும் இதுக்கு முன்னால் ஆண்டவர்களும் நம்மை சொல்லி ஏமாற்றியது என்னன்னா, நாங்கள் காவிரியில் இந்த முறை ஆட்சிக்கு வந்தோம்னா நீரை பெற்றுக் கொடுத்துருவோமாங்க. ஆனால் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதற்கு தமிழ்நாட்டிலிருந்து மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசன் போவார், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் போவார், தமிழ்நாட்டுடைய திராவிட மாடல் முதல்வர் mk Stalin போவாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனால் காவிரியில் தண்ணிகள்னா கேட்க மாட்டாங்க. தண்ணி கேட்டால் தமிழனை தேடி கண்டுபிடிச்சி அடிப்பான். அப்ப இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் விவசாயம் பண்றாங்க, உலகத்துக்கே சோறு போடுறாங்க. அந்த விவசாயிகள் உண்மையாகவே மானரோசத்தோடு திமுக இத்தனை நாட்களாக செய்த அந்த அட்டூழியத்தையும் அவர்களுடைய கேவலமான ஆட்சி முறையையும் தமிழர்களை பொய்யாக ஏமாற்றி வாக்குறுதிகளை கொடுத்து எத்தனை ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குறுதிகள் இன்னை வரைக்கும் நீங்க பாருங்க, கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவு எப்படா கொடுத்தீங்க, அது கொடுத்து பல ஆண்டு ஆயிடுச்சுங்க, ஆனா நாங்க மீட்போம்னு ஒவ்வொரு தேர்தலுக்கும் சொல்லுவோம், மீட்க மாட்டோங்க. காவிரி பிரச்சனை ஒவ்வொரு தேர்தலுக்கும் காவிரியில் நீரை பெற்றுக் கொடுப்போம்மா. இந்த 5 வருஷம் வாயில வாழைப்பழத்தை வச்சுட்டு கம்முன்னு உட்காந்துருப்பாங்க, வேற எதுவும் பேச மாட்டாங்க. அப்ப கர்நாடகாவில் பிரச்சனை வரும்போது கூட வாய் திறந்து பேச மாட்டான். தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சருடைய உருவப்படத்தை ஒருத்தன் எரிக்கிறானா என்ன பண்ணுவான்? உடனே கைது பண்ணுவாங்க, நடவடிக்கை எடுப்பான். கர்நாடகாவில் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பாடையில ஏத்துறாங்க, காவிரி பிரச்சனையில பாடையில ஏத்துறான். தமிழ்நாட்டுல கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய விசிக இல்ல மக்கள் நீதி மய்யம், கம்யூனிஸ்ட் யாரும் வாய் திறக்கல. தமிழ்நாட்டில் இதற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்த ஒற்றை ஆண்மகன்னா அது சீமான் மட்டும்தான். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மட்டும்தான். எங்கள் தமிழ்நாட்டினுடைய முதல்வரை எப்படா நீங்க பாடையில ஏத்துவீங்க, அது எப்படி நீங்க பண்ணுவீங்க, அது அநாகரிகத்தின் உச்சம்னு பேசின ஒரு ஒற்றை ஆண்மகன்னா அது சீமான் தான். அப்பேற்பட்ட ஒரு மனிதர் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த விவசாயிகளையும் இந்த மக்களையும் நம்பி தன்னிச்சையாக எப்போதும் போல போட்டியிடுகிறார். புலிக்கு என்று ஒரு குணம் இருக்கு. அந்த புலி எப்போதுமே கூட்டமா போயெல்லாம் வேட்டையாடாது, தனித்து தான் வேட்டையாடும். அந்த வகையில 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்தே களமாடுது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு எவ்வளவு வாக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 61 விழுக்காடு 2016 எடுத்த திமுக 36 விழுக்காடுக்கு வந்திருக்கு. இதுதான் உண்மையான நிலவரம். ஏன்னா திமுக விட கேவலமான ஆட்சி முறை, சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாது, விவசாயிகள் வந்து அறுவடை செய்த நெல்மணிகளை கொண்டு போய் கொள்முதல் செய்ய முடியாம தவிப்பது, நெல்கள் எல்லாம் முளைச்சு போவது, இப்படி பல பிரச்சனைகள். இப்ப சமீபத்தில் கூட naam tamilar katchi இந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒரு போராட்டத்தை எடுத்து முன்னெடுத்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நான் திமுகனுடைய வாக்கு 61 விழுக்காடுல இருந்து இப்போ 36 விழுக்காடா மாறி போச்சு. அதிமுக அந்த தொகுதியில் வெற்றி பெற்றதும் இல்லை, அதிமுகவுக்கு பெரிய அளவில் அங்கே ஸ்ட்ராங்கான பெரிய அளவுக்கு கேண்டிடேட்டோ இல்லை தெரிஞ்ச முகங்களோ பெரிய அளவுக்கு இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் 24 விழுக்காடுகளே அதிமுக அங்கே பெறுது. naam tamilar katchi 25 விழுக்காடு. அது எப்படிங்க 25 விழுக்காடு? போன தேர்தலில் 14 விழுக்காடு வாங்கினாங்க, அதுக்காக நீங்க 25 விழுக்காடு போட்டீங்களான்னு கேட்டா, தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான எல்லா பிரச்சனைகளுக்கும் naam tamilar katchi போய் களத்தில் நிற்குது. விவசாயிகளுடைய பிரச்சனையை பேசுறாங்க. அப்போ விவசாயிகளும் மாணவர்களும் பொதுமக்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, naam tamilar katchi உண்மையாக நேர்மையாக இந்த மக்களுக்கான ஒரு அரசியல் கட்சியாக இருக்கு, அந்த வகையில நம்ம naam tamilar கட்சியை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 25 விழுக்காடு மக்கள் தேர்தலுக்கும் 6 மாத காலத்திற்கு முன்பாகவே naam tamilar கட்சியை தேர்ந்தெடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்காங்க. அந்த வகையில naam tamilar katchi 25 விழுக்காடு எடுக்குது. இங்க டைரக்ட் போட்டியே நாம் தமிழருக்கும் திமுக தான். அப்ப என்ன இங்க தோணுது அப்படின்னா, என்னங்க இங்க வந்து 36 விழுக்காடு, இங்க 25 விழுக்காடுங்க, 11 விழுக்காடு வித்தியாசம்ங்கிறீங்க. 11 விழுக்காடுங்கிறது 36 விழுக்காடுங்கிறது திமுக தனித்து நின்று வாங்கக்கூடிய வாக்கு இல்ல. திமுக கூட்டணியில 10-15 கட்சி இருக்கு. காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, விசிகே இருக்கு, மக்கள் நீதி மய்யம் இருக்கு, மமுக இருக்கு, தேமுக இருக்கு, என்ன நம்ம மூக்காவும் இருக்கு, எல்லா மூக்கவும் அங்கதான் இருக்கு. அப்படி இருக்க பட்சம் 36. ஆனா இங்க தனித்து களமாடி 25 விழுக்காடு. அப்ப இவர் தான் இங்க வந்து மக்கள் போற்றக்கூடிய ஒரு கட்சியாக, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக, ஒரு சின்னமாக விவசாய சின்னம் இருக்கும். அந்த வகையில இங்க மக்கள் எல்லாருமே இங்க ஆட்டோமேட்டிக்கா இங்க நாம் தமிழருக்கு வர ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இங்க திமுகனுடைய வாக்கு வங்கி குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து ஒரு நடிகருடைய கட்சி, அதாவளதான் அது ஒரு 5 விழுக்காடு. இந்த படத்துல சொல்லுவாங்களே புதுப்பேட்டையில, அதாவளதான் சோழி முடிஞ்சுன்னு. அதே போலதான் பாருங்க நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி 2016 அவங்க 1427 0.73 விழுக்காடுல தொடங்கி இப்ப 24,782 12.97 விழுக்காடு வாக்குகள் வரைக்கும் வந்திருக்காங்க. இவர்கள் இந்த 2026 தேர்தலை தன்வசமாக ஆக்கி நாம் தமிழர் கட்சியினுடைய கொடி திமுகவினுடைய கோட்டையை உடைத்து பறக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் தீவிரமாக கள அரசியல் செய்வதற்கு ரொம்ப ஆயத்தமாக இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு தேர்தலுக்கு ஒவ்வொரு சின்னம் கொடுத்தீங்க. இந்த முறை விவசாய சின்னத்தையும் எடுத்திருக்காங்க. சீமானுடைய முகம்தான் சின்னமாகவும் இருக்கு. அந்த வகையில விவசாய சின்னத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக சகோதரி திருமதி அஸ்வினி பூபதி பாலன் அவர்கள் போட்டியிடுறாங்க திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில. naam tamilar katchi அங்கே போட்டியிடும் போதே தெரியும் சீமான் அவர்களுடைய தேர்தல் வியூகங்கள், அவர் அங்கே போய் எந்த மாதிரியான வியூகம் பண்ணுவார், எப்படி பேசுவார், அவருடைய பேச்சுக்காகவே வாக்குகள். இன்னைக்கு naam tamilar katchi இவ்வளவு பெரிய வாக்குகள் வாங்குதுன்னா அது சீமான் என்ற ஒற்றை முகத்திற்காக. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகளுடைய கள அரசியல் ரொம்ப சிறப்பான ஒரு கள அரசியல் பண்றாங்க. அந்த வகையில விவசாய சின்னம் அங்கே வெற்றி பெறும். அஸ்வினி பூபதி பாலன் அவர்கள் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக வெற்றி பெறுவார்னு நம்புவோம். எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. 2026 முடிவு என்பது மக்களுடைய கையில இருக்கு, விவசாயிகளுடைய கையில இருக்கு. திருவாரூர் சட்டமன்ற தொகுதி திமுகவினுடைய கோட்டை அங்கு உடைக்கப்படும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.